வணக்கங்க. இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு இம்பார்ட்டன்டான வீடியோங்க. ஸோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி நம்ம அந்த கம்ப்ளைண்ட் அட்டன் பண்றோம் அப்படின்றத தான் நம்ம பார்க்க போறோம். என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டமர் வீட்டில் எல்லா இடத்துலையுமே சப்ளை வருது. அதாவது எர்த் பாயிண்ட்ல சப்ளை வந்துட்டு இருக்கு. ஸோ இங்க வந்து பாருங்க, இந்த சாக்கெட் சுவிட்ச் ஆஃப்ல தான் இருக்கு. ஸோ நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது நம்மளுக்கு இதெல்லாம் சப்ளை வருது. ஸோ இதுவே நான் மெயின்ல செக் பண்ணி பார்க்கும்போது மெயின்ல எர்த் எல்லாமே நம்மளுக்கு சப்ளை வரல, எல்லாம் பக்காவாக தான் இருக்கு. என்னவா இருக்குன்னு தெரியல, பார்ப்போம். அப்படியே வாங்க, உங்களுக்கு இன்னொரு சாக்கெட்லேயே செக் பண்ணி காட்டுறேன். ஸோ இந்த சாக்கெட்லையுமே பாருங்க, நம்ம சுவிட்ச் ஆஃப்ல தான் இருக்கு. ஆனால் வந்து இண்டிகேஷன் காட்டிட்டு இருக்கு. கஸ்டமர் நம்ம கிட்ட சொன்னது வந்து கிரைண்டர் போடும்போது shock ஆயிடுச்சுன்னாங்க. ஸோ அதனால தான் நம்ம வந்து இன்னைக்கு செக் பண்ணி பார்க்குறோம். அதே போல வீட்டில் உள்ள எல்லா பாயிண்ட்லயுமே வந்து நம்மளுக்கு வந்து சப்ளை இடத்துல வந்து வந்துட்டு தான் இருக்கு. ஸோ என்னவா இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஸோ வீட்டில் உள்ள எல்லா பாயிண்ட்லயுமே வந்து நம்மளுக்கு சப்ளை வந்துட்டு தான் இருக்கு. ஸோ நம்ம இந்த கம்ப்ளைண்ட் இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, எப்படி நான் இந்த கம்ப்ளைண்ட்டை அரெஸ்ட் பண்றேன் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வீடியோக்குள்ள போகலாம், பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நான் டெஸ்ட்லாம் போட்டு உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன், எர்த்து எர்த்துல எந்த அளவுக்கு நம்மளுக்கு வோல்டேஜ் வருது அப்படின்றத. ஸோ நம்ம டெஸ்டர் வச்சு தான் செக் பண்ணி காட்டினேன். ஸோ இப்போ நம்ம கிட்ட சிக்ஸ்டி வாட்ஸ்ல வந்து ஒரு இன்கண்டென்சன் லேம்ப் இருக்கு. ஸோ இந்த சுவிட்சில் வந்து ரைட் சைடில் எப்பயும் போல நார்மலாக நம்மளுக்கு ரைட் சைடில் கொடுத்துருக்காங்க. ஓ, இது கிளாஸ். ஸோ இந்த இந்த வாட்டத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ எர்த்துலையுமே நம்மளுக்கு வருது. ஸோ இப்போ நான் டெஸ்ட்லாம் போட்டு செக் பண்ணி காட்டுறேன். பல்பு எரியல. ம் ஸோ வந்து அப்போ எர்த்தில் வந்து அந்த அளவுக்கு வரல வோல்டேஜ். ஸோ இப்போ நம்ம டெஸ்ட்லாம் போட்டோம்னா நம்மளுக்கு லைட் எரியல. இதே நம்ம லைன்ல கொடுத்தா நம்மளுக்கு பல்ப் எரியுது. ஸோ நம்ம செக் பண்ணி பார்ப்போம், மல்டிமீட்டர் போட்டு செக் பண்ணி பார்ப்போம் எவ்வளோ வோல்டேஜ் காட்டுது அப்படின்றது. ஸோ மல்டிமீட்டர் போட்டு செக் பண்ணும் போது நம்மளுக்கு தெரிஞ்சிடும் எவ்வளோ எந்த எவ்வளோ வோல்டேஜ் நம்மளுக்கு வருது அப்படின்றது. ஏன்னா டெஸ்ட்லாம் போட்டு எரியல. இப்போ டெஸ்ட்லாம் போட்டு எரியலன்னா நம்மளுக்கு அந்த அளவுக்கு ஹை வோல்டேஜ் வரல அப்படின்றதுனால தான் அர்த்தம். இதுவே நீங்க வந்து ஒரு L E D light nine watt ten watt light போட்டு நீங்க இதில் கனெக்ட் பண்ணி செக் பண்ணிருந்தீங்கன்னா கண்டிப்பா எரிஞ்சிருக்கும். ஏன்னா அதுக்கு வந்து நம்மளுக்கு வாட்ஸ் கம்மின்றதுனால அது அது வந்து எரியும். ஸோ இப்போ நம்ம மல்டிமீட்டர் போட்டு வோல்டேஜில் வச்சு செக் பண்ணி பார்ப்போம். ஸோ இது நியூட்ரல். ஸோ நூற்றி அறுபத்தி நாலு நூற்றி அறுபது வோல்டேஜ் கிட்ட வருது. ஸோ அதனால என்னமோ நம்மளுக்கு இன்கண்டென்சன் லேம்ப் வந்து எரியல, குண்டு பல்பு. இதுவே வந்து L E D light nine watt ten watt bulb போட்டு நீங்க செக் பண்ணியிருந்தீங்கன்னா எரிஞ்சிருக்கும். ஸோ நம்மளுக்கு வெரிஃபிகேஷன் பண்றதுக்கு இன்னொரு பாயிண்ட் இருக்கு. ஸோ எதுலையுமே நம்ம செக் பண்ணி பார்த்துருவோம். ஒரு நிமிஷம், நான் டெஸ்டர் எடுத்து வந்துடுறேன். ஸோ இப்போ இந்த பாயிண்ட்லையுமே வந்து நம்மளுக்கு எட்டு வருதுதான். இதெல்லாம் நம்ம இது லைனு, அப்போ இந்த கிராஸ் வந்து நியூட்ரல். ஸோ இப்போ வந்து நம்ம இதில் டெஸ்ட் ஆன் போட்டு ஃபர்ஸ்ட் செக் பண்ணிடுவோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாடலாக ஒவ்வொரு வேல்யூ காட்டுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு பழைய வீடுன்றதுனால. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம இதில் டெஸ்ட்லாம் போட்டு செக் பண்ணிடுவோம். நம்மளுக்கு லைன் நியூட்ரல் எரியுது. ஸோ வந்து இப்போ நம்ம நியூட்ரல் டு லைன் வைப்போம். ஸோ எரியல. அப்போ வந்து இங்கேயுமே வோல்டேஜ் வந்து நம்மளுக்கு கம்மியாக தான் இருக்கும். இதனால பெரிய ஆபத்துன்னு சொல்லிட முடியாது, ஆனா ஆபத்து தான். ஸோ நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது இதுல எவ்வளவு வருதுன்னு செக் பண்ணி பார்க்கும்போது ஸோ இதுலயுமே நம்மளுக்கு நூத்தி அறுபது நூத்தி அறுபத்தி நாலு கிட்ட வோல்டேஜ் வருது. ஸோ இந்த வோல்டேஜ் எங்க இருந்து வருது அப்படின்றது தெரியல. இனிமேல் தான் நம்ம இதை கண்டுபிடிக்க போறோம். வீடியோ ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பார்க்கலாம். ஸோ வந்து ஃபர்ஸ்ட் என்ன ஸ்டெப்புன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிமிஷம் கிட்ட வாமணி. ஸோ இந்த வீட்டில் வந்து இந்த வீட்டுக்கான எம்சிபி டிபி வந்து இங்கே வச்சிருக்காங்க. ஸோ இந்த பாருங்க, ஸோ எம்சிபி டிபி வந்து இந்த இடத்துல வச்சிருக்காங்க. ஸோ நம்ம கீழே உள்ள வீட்டுக்கு மொத்தம் மூணு மூணு ஃப்ளோர் இருக்கு. அதில் இந்த வீட்டுக்கு வந்து இங்கே வச்சிருக்காங்க. ஸோ இதில் வந்து நம்ம ஒவ்வொன்றும் ஆஃப் பண்ணி எந்த பாயிண்ட், அதாவது எந்த சர்க்கியூட்ல வந்து நம்மளுக்கு எர்த் லீக் இருக்கு அப்படின்றத நம்ம இங்கே பார்க்க போறோம். ஸோ இப்போ அதை தான் நான் உங்களுக்கு செக் பண்ணி காட்ட போறேன். எல்லார் வீட்லையுமே கண்டிப்பாக டிபி இருக்கும். அதில் நீங்கள் ஃபர்ஸ்ட் எர்த்து ப்ராப்ளம் வந்துச்சுன்னா எந்த பிளேஸ்ல எர்த்து ப்ராப்ளம் ஆயிருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்குது டிபி கிட்ட போயிடுங்க எப்பயுமே. ஸோ நான் இப்போ எப்படின்னு செக் பண்ணி காட்டுறேன். மணி இந்தா மணி. ஸோ நம்ம இப்போ இங்கே உள்ள பிரேக்கரை ஒவ்வொன்றும் ஆஃப் பண்ணி எந்த சர்க்கியூட்ல வந்து நம்மளுக்கு லீக் இருக்கு அப்படின்றத பார்க்க போறோம். ஸோ நான் இன்னும் வந்து எந்த இடத்துல நம்ம லீக் இருக்கு அப்படின்னு பார்க்கல. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே வந்து அங்கே மணி வந்து இடத்துல வந்து செக் பண்ணி பார்க்க போறாப்புல. நான் சாம்பிளுக்கு ஒரு சுவிட்ச் போர்டு ஓப்பன் பண்ணியிருக்கேன். அடுத்தது எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணிடுவேன். எந்த சர்க்கியூட்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிடுவேன். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம ஒவ்வொன்றும் ஆஃப் பண்ணி பார்ப்போம். பாரு, சப்ளை வருதா? இடத்துல வருது.
ம்.
அடுத்தது ரெண்டு ஆஃப் பண்ணியிருக்கேன், வருதா?
வருது.
ரெண்டுத்துலேயும் வருது.
ம்.
அடுத்தது இப்போ ஸோ வந்து நம்மளுக்கு இப்போ இந்த ஃபோர்த்து ஒன்று ரெண்டு மூணு நாலு.
வரல.
ஸோ இந்த நாலாவது எம்சிபி இந்த பிரேக்கர் நம்ம ஆஃப் பண்ண உடனே நம்மளுக்கு எர்த் லீக் வந்து கட்டாயிருக்கு ப்ராப்ளம். ஸோ இந்த இது வந்து எங்கெங்கெல்லாம் போகுது அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நான் மோஸ்ட்லி இப்போ அந்த பாயிண்ட் போகிற இடத்துல சுவிட்ச் போர்டெல்லாம் ஓப்பன் பண்ணிட்டு நான் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாகவே உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா, இந்த எம்சிபி ஆஃப் பண்ணவும் நம்மளுக்கு சப்ளை கட் ஆயிடுச்சு. அதாவது எர்த் ப்ராப்ளம் கட் ஆயிடுச்சு. அதுல வந்து அவுட்ல வந்து ரெண்டு ஒயர் எடுத்துருக்காங்க. ஒன்னு கிரீன் கலர் இருக்கு பாத்தீங்களா? ஸோ அந்த உள்ள உள்ள கிரீன் கலரும் இந்த எல்லோ கலரும் போகுது. அந்த கிரீன் கலர்ல வந்து நம்மளுக்கு சப்ளை நல்லா தான் இருக்குது. ஆனா இந்த எல்லோ கலரை ரிமூவ் பண்ணிட்டு இது ஆன் பண்ணா நம்மளுக்கு எர்த் ப்ராப்ளம் இல்லை. அப்போ இந்த எல்லோ கலர் ஒயர் நம்மளுக்கு எங்க போகுது அப்படின்னு நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது குறிப்பிட்டு அந்த ஒரு ரூமுக்கு தான் இந்த சப்ளை போகுது. இந்த எல்லோ ஒயரை கனெக்ட் பண்ணா ரூமுக்கு சப்ளை ஆன் ஆகுது. இதை ரிமூவ் பண்ணிட்டா அந்த ரூம்ல உள்ள சப்ளை கட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம அந்த ரூம்ல உள்ள பாயிண்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணா எதுல ப்ராப்ளமா இருக்கு அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இப்போ அதை தான் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம அந்த செக் பண்ணி பார்க்கும்போது இதெல்லாம் எர்த்து வந்துச்சு. இப்போ நான் அந்த எல்லோ கலர் ஒயரை ரிமூவ் பண்ணிட்டேன். ஸோ நம்மளுக்கு எர்த்து வரல. ஸோ நம்ம லைன் வந்து அந்த கிரீன் கலர் ஒயர்ல வந்து லைன் இருக்கிறதுனால ஸோ வந்து லைன் வருது, எர்த்து வரல. ஸோ அந்த எல்லோ கலர் ஒயரை நம்ம கனெக்ட் பண்ணும் போது தான் நம்மளுக்கு எர்த்தும் சேர்ந்து வருது. ஸோ அந்த எல்லோ கலர் ஒயர் எங்க போகுது அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டீங்கன்னா குறிப்பிட்ட அந்த ரூம் ரூமுக்கு மட்டும்தான் போகுது. ஸோ இந்த சுவிட்ச் போர்ட்லையுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லைன் வருது, ஆனால் எர்த்து ப்ராப்ளம் இல்லை. ஸோ இப்போ அந்த ரூம்ல வந்து என்ன பாயிண்ட் வந்து ப்ராப்ளமா இருக்கு அப்படின்றத நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். ஸோ வந்து நம்ம வீடு ஃபுல்லாக தேடினதுல நான் எல்லா பாயிண்ட்லையுமே செக் பண்ணிட்டேன். எல்லா பாயிண்ட்லையுமே வந்து நம்மளுக்கு இந்த வந்து இந்த எர்த்து இங்கே நான் எர்த்து கழட்டி விட்டுருப்பேன், இதோ இருக்கு பாருங்க. ஸோ இதான் எர்த்து. இங்கே உள்ள எல்லா பாயிண்ட்லையுமே நம்மளுக்கு வந்து எர்த்து லைட்டு கட் பண்ணி ஸோ வந்து நம்ம எல்லா பாயிண்ட்லையுமே வந்து நம்மளுக்கு எர்த்து வந்து காட்டுது வீட்டில் உள்ள பாயிண்ட். ஸோ என்ன கம்ப்ளைண்ட்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா ஆல்ரெடி இங்கே வந்து யூபிஎஸ் வந்து இழுத்து வச்சிருந்துருக்காங்க. ஸோ யூபிஎஸ் வந்து டிஸ்கனெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ வந்து அந்த யூபிஎஸ் லைனை வந்து டேரக்ட் ட்ராப் பவரோட டேரக்ட் பண்ணிருக்காங்க. நம்ம இந்த சுவிட்சை கட் பண்ணிட்டோம். கட் பண்ணால் அதான் அந்த யூபிஎஸ் லைன் இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் யூபிஎஸ்க்கு போகிற இன்கமிங் ஒயர், அதாவது லோ யூபிஎஸ்க்கு போய் யூபிஎஸ்ல இருந்து போகிற லைனு. ஸோ அதை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க ரா பவரில் டேரெக்டாக வந்து நம்மளுக்கு கனெக்ட் பண்ணதுனால ரா யூபிஎஸ் லைன் எது இதில் கனெக்ட் ஆயிருக்கோ அதுலலாம் வந்து நம்மளுக்கு ரா பவர் மூலியமா நம்மளுக்கு அந்த ஒயர் கனெக்ஷன் ஆகும். ஸோ இப்போ நம்ம அதை டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு நம்ம எர்த் லைனை வந்து செக் பண்ணி பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து எர்த் வரல. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன ப்ராப்ளமாக இருக்கும் அதை பாருங்க. ஸோ நம்ம இங்கே செக் பண்ணி பார்த்துட்டேன். ஸோ நமக்கு இங்கேயுமே எர்த்து வரல. ஸோ ஆல்ரெடி நம்ம செக் பண்ணிட்டு இருந்த பாயிண்ட்லேயே நான் உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து இந்த பாயிண்ட்ல செக் பண்ணோம் எர்த்து வருதான்னு பார்த்து பார்க்கறதுக்கு. ஸோ நம்மளுக்கு லைன் வருது, எர்த்து வரல. ஸோ நம்ம இப்போ அந்த பாயிண்ட் அந்த யூபிஎஸ் கொடுக்குற லைனை வந்து ரா பவர்ல கனெக்ட் பண்ணோம் பார்த்தீங்களா, அதில் நம்ம லைன் கனெக்ட் பண்ணி ஆன் பண்ணால் இந்த எர்த்து வந்து வந்துச்சு முன்னாடி. ஸோ அதுதான் ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ என்ன ப்ராப்ளம்னா நம்ம அந்த யூபிஎஸ் ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த யூபிஎஸ் ஒயரில் தாங்க ப்ராப்ளமே இருந்திருக்கு. அதை ரா பவரில் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. யூபிஎஸ் ப்ராப்ளம் ஆனதுக்கப்புறம் அந்த ரா பவரில் டைரக்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த யூபிஎஸ் ஒயர் எங்கெல்லாம் போகுதோ அந்த ஒயர் மூலயமா தான் ப்ராப்ளம் ஆகுது. அதை நான் ரிமூவ் பண்ணிட்டு செக் பண்ணி பார்க்கும்போது இந்த ப்ராப்ளம் வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. ஸோ கஸ்டமர்கிட்ட நான் கேட்டேன், யூபிஎஸ் ஆல்ரெடி ப்ராப்ளம் ஆனதுனால தான் இந்த நாங்கள் டைரக்ட் பண்ணி விட்டோம் அப்படின்னாங்க. இப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன் அந்த ஒயர் மூலயமா தான் ப்ராப்ளம் ஆயிருக்கு, அதுவுமே மூணே மூணு பாயிண்ட் தான் போகுது, ரெண்டு டியூப் லைட் ஒரு ஃபேனு. ஸோ கஸ்டமர்கிட்ட நான் சொன்னேன் இந்த மாதிரி அந்த மூணுத்துக்குமே நான் வந்து ரா பவர் ஒயர் டேரெக்டாக கொடுத்துட்றேன், யூபிஎஸ் லைனை கட் பண்ணிட்டு ஃப்ரெஷ்ஷாக இழுத்துக்கலான்ட்டு. கஸ்டமரும் அதுக்கு ஓகே சொல்லிட்டாங்க. ஏன்னா கஸ்டமர் வந்து ஆல்ரெடி மூணே மூணு பாயிண்ட் இருக்கு, இப்போ வீடு ஃபுல்லாகவே அவங்களுக்கு யூபிஎஸ் வேணும் அப்படின்றதுனால நம்ம ஃப்ரெஷ்ஷாக தான் ஒயரிங் பண்ணி ஆகணும். ஸோ அதனால நான் வந்து அந்த யூபிஎஸ் லைனை கட் பண்ணிட்டு ரா பவர் மூலயமா அந்த மூணு பாயிண்ட்டுக்கு மட்டும் நான் சப்ளை கொடுக்க போறேன். கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த ப்ராப்ளம் வந்து கிளியர் ஆகிடும். நான் செக் பண்ணி காட்டுறேன். ஸோ நான் என்னென்ன பாயிண்ட்னு காட்டுறேன் பாருங்க. இங்கே வா மணி. ஸோ இந்த போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பாயிண்ட்டுக்கு மட்டும்தான் இன்வெர்டர் கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து லைட்னிங் பாயிண்ட்டு. அதை நான் எடுத்துட்டேன். அதுக்கான இன்வெர்டருக்கான மெயின் லைனை எடுத்து டம்மி பண்ணிட்டு ஸோ ரா பவரில் நம்ம அந்த லைனை கொடுத்து கொடுக்க போகிறோம்.
இப்போ நம்ம ரா பவரில் கொடுக்கவும் அதை லைன் எரியுது. இதே போல் மற்ற ரெண்டு லைனு, மொத்தம் மூணு லைனு, இன்னும் ரெண்டு லைனுக்கும் இன்வெர்டர் லைனை கட் பண்ணிட்டு ரா பவரில் கொடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக வந்து இன்வெர்டர் லைன் இழுக்க போகிறோம். அதுவும் நம்ம சேனலில் வரும் பாருங்கள். ஸோ இப்போதைக்கு இதுதான் பண்ண முடியும். ஏன்னா வந்து நான் எல்லாம் டோட்டலாகவே நான் ட்ரேஸ் பண்ணிட்டேன் இன்வெர்டர் லைன் எங்கே தான் போய் ஷார்ட் ஆகுதுன்னு. அந்த மூணு ஒயருமே வந்து ரொம்ப லென்த், அந்த மூணு பாயிண்ட்டுமே வந்து ஒரு பாயிண்ட் இங்கே இருக்குது, இன்னொரு பாயிண்ட் கிச்சனில், கிச்சனுக்கு நடுவில் இன்னொரு ரெண்டு ரூம் இருக்குது. அது இல்லாமல் இன்னொரு ரூமுக்கும் பக்கத்தில் உள்ள ரூமுக்கும் போகுது. ஸோ அவ்வளோ தூரம் நான் ஒன்றும் ட்ரேஸ் பண்ணி பார்த்துட்டேன், ஒயரையும் இழுத்து பார்த்துட்டேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லா போர்டையும் ஓப்பன் பண்ணியும் பார்த்துட்டேன். ஸோ வந்து சில இதுலலாம் வந்து தண்ணி வேறு நிற்கிது, ஒயரில் எங்கேயுமே டேமேஜ் ஆன மாதிரி எனக்கும் தெரியல. ஸோ இப்போதைக்கு நம்ம இப்படி தான் பண்ணுறோம், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த ரூமில் உள்ள இந்த பவர் பிளக்குக்கு சாக்கெட்டுக்குமே வந்து யூபிஎஸ் லைன் தான் போயிட்டு இருந்தது. அதையுமே கட் பண்ணிட்டு ரா பவரில் கொடுத்துருவோம். டோட்டலாக ஒரு மூணு பாயிண்ட்டு, லைட், ரெண்டு லைட்டு, ஒரு ஃபேனு, அப்புறம் இந்த ஒரு ப்ளக் பாயிண்ட்டுக்கு மட்டும்தான் நம்மளுக்கு யூபிஎஸ் லைன் கொடுத்துருந்தாங்க. நான் அதையுமே கட் பண்ணிட்டு ரா பவர் கொடுத்துட்டேன். அந்த யூபிஎஸ் ஒயரில் தான் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, அதையுமே நம்ம புதுசாக இழுக்க போகிறதுன்றதுனால ரொம்ப ரிஸ்க் எடுத்து நம்ம அதை தேடணும்னு அவசியம் இல்லை. எப்படியும் இன்னும் ஒரு டூ டூ த்ரீ டேஸில் வந்து இன்வெர்டர் கஸ்டமர் வந்து வாங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து புதுசாக ஒயரிங் பண்ண தான் போகிறோம். அதுக்கான வீடியோவும் நம்ம சேனல் அப்லோட் பண்ணுறோம். ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு இந்த கம்ப்ளைண்ட்டை கண்டுபிடிச்சி எனக்கு இது பண்ணுறதுக்குள்ள. ஏன்னா வந்து இன்வெர்டர் இல்லைன்ட்டாங்க, இன்வெர்டர் ரிமூவ் பண்ணிட்டு தான் என்கிட்ட ஆல்ரெடி சொன்னாங்க. ஸோ நானும் வந்து பார்த்தேன், இன்வெர்டர் லைன்லாம் கொடுக்கல, தனியாக தான் இருந்துச்சு. இன்வெர்டருக்கும் அந்த பாயிண்ட்டுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் அந்த இன்வெர்டரோட ஒயரை வந்து ரா பவரில் டைரக்ட் பண்ணவும் நம்மளுக்கு இந்த கம்ப்ளைண்ட் வருது. ஸோ அது வந்து டோட்டலாக மூணு பா மூணு லைட், ரெண்டு லைட்டு, ஒரு ஃபேனு, ஒரு ப்ளக் பாயிண்ட்டுக்கு போகுது. அதுக்கான ஒயரையுமே நான் ட்ரேஸ் பண்ணி பார்த்துட்டேன். எங்கேயோ ஒரு அந்த ஒயர் வந்து ஏதோ ஒரு எர்த்தில் டச் ஆனாதான், எர்த்தில் கனெக்ட் ஆகும் போது பாடியில் ஏதோ ஆனால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த கம்ப்ளைண்ட் வரும். நான் ரொம்ப தேடி பார்த்தேன், கிடைக்கல. ஏன்னா ஹைட்டாகவும் இருந்துச்சு, எனக்கு ரொம்ப ஒயர்லாம் ரொம்ப பழைய ஒயரிங்காக இருந்துச்சு. பிடிச்சி இழுத்து செக் பண்ணி பார்க்கவும் என்னால் முடியல. எல்லாமே ட்ரேஸ் பண்ணிட்டு தான் ஃபைனலாக நான் இந்த இதுக்கு வந்தேன். என்ன பண்ணியிருக்கேன்னா ஒன்றுமே இல்லை, இன்வெர்டர் ஒயரில் வந்து ஷார்ட் ஆகிருக்கு, எர்த்து டச் ஆகி, அதை நான் கட் பண்ணிட்டு அந்த பாயிண்ட்டுக்கு எல்லாமே ரா பவர் கொடுத்துட்டேன். அந்த இன்வெர்டர் ஒயரை டம்மி பண்ணிட்டேன். டோட்டலாகவே மூணு பாயிண்ட் தான், ஒரு சாக்கெட்டு. ஸோ உங்களுக்கு விளக்கம் கொடுத்தது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலன்னா திரும்பி வீடியோ மறுபடியும் பாருங்க. பார்க்கலாம் நெக்ஸ்ட் எலக்ட்ரிக்கல் வீடியோவில். இந்த வீடியோவில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ல கேளுங்க, நான் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல பார்க்குறேன்.